அன்பார்ந்த மக்களே, தவக்காலத்துடைய ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையில் நாம் நுழைந்திருக்கின்றோம். இன்று அழகியதொரு வாசகம் நற்செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதை தியான வாக்கியமாக எடுத்துக்கொள்வோம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 1 முதல் 11 முடிய. இயேசு ஒலிவ மலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்திலுள்ள கட்டளை. நீர் என்ன சொல்கிறீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக் கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டும் அங்கு இருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவர் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர் இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். அன்பார்ந்த இறை மக்களே, மனமாற்றத்திற்குரிய காலத்தில் தவக்காலத்துடைய ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையில் ஆண்டவருடைய இரக்கத்தை இன்னும் அனுபவிப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நானும் தீர்ப்பிடேன், இது ஆண்டவர் கூறுகின்ற வார்த்தையாக இருக்கிறது. இன்று நம் சமூகம் பிறரை எளிதாக குற்றவாளியாக்குகிறது, பிறரை எளிதாக தீர்ப்பளித்து விடுகிறது. அவனை தெரியாதா, இவளை தெரியாதா, இவன் எப்படிப்பட்டவன், அவள் எப்படிப்பட்டவன் என்று எளிதாக பிறர் மீது குற்றம் சுமத்தி விடுகிறது.
குற்றம் சுமத்துதல் எளிது, பிறரை தீர்ப்பிடுதல் எளிது. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறரை தீர்ப்பிடுவதற்கு நமக்கு அருகதை இருக்கிறதா? பிறரை தீர்ப்பிடுவதற்கு எனக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று முதலில் என்னை நான் தரம் பார்த்து கொள்ள வேண்டும், சோதித்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏன் மற்றவர்களை இழிவாக கருதுகிறேன்? எதற்காக அவர்கள் மீது குற்றம் சுமத்த எண்ணுகிறேன்? என்ன நோக்கம் என்பதை ஆய்ந்து பார்க்க வேண்டும். அன்பிறை மக்களே, கைமாறு கொடுப்பதும் தண்டனை வழங்குவதும் எனக்குரியன என்கிறார் ஆண்டவர். யூத சமூகம் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கையும் மெய்யுமாக பிடிபட்டவர் என்று சொல்லி முச்சந்தியில் நிறுத்துகிறார்கள். அவளை பெண் என்று அவர்கள் பார்க்கவில்லை, ஒரு பொருளாகவே பார்க்கிறார்கள், சாபமாகவே பார்க்கிறார்கள், களங்கமாகவே பார்க்கிறார்கள். எப்படியாவது அவளை தீர்த்து கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அத்தோடு சேர்த்து இயேசுவின் மீதும் குற்றம் சுமத்த இந்த கூட்டம் எண்ணுகிறது. அன்பார்ந்த இறைமக்களை பாருங்கள், ஒரு பெண்ணை, பெண் இனத்தை களங்கப்படுத்த ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது பல அவதூறுகளை சொல்லி. நீங்களும் அவர்களில் ஒருவராக இருக்கிறீர்களா? உங்கள் வார்த்தைகள் பிறரை களங்கப்படுத்தி இருக்கிறதா? பெண் இனத்தின் மீது சாபத்தை விளைவித்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். நமது ஆண்டவர் அவருடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நாம் சற்று இந்த நாளில் யோசித்து பார்க்க வேண்டும். மனமாற்றத்திற்குரிய காலம். இந்த மனமாற்றம் எனக்குள்ளிருந்து வெளியே வர வேண்டும். ஆண்டவருடைய அன்பை சுவைத்து பார்க்கிறவர்கள் அந்த மனமாற்றத்தில் நிலைத்து நிற்பார்கள். ஆண்டவர் கூறுகின்ற வார்த்தை பாருங்கள். மக்கள் கூட்டம் தொந்தரவு செய்கிறது. சொல்லும் சொல்லும், மோசே இப்படி சொல்லி இருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார், உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும். அன்பார்ந்த இறைமக்களே, இயேசு சுய பரிசோதனைக்கு அழைப்பு தருகிறார். நீ யார்? நீ உத்தமனா? நீ யோக்கியனா? நீ உண்மையானவனா என்று தன்னை சுய ஆய்வுக்கு உட்படுத்துகிறார் இயேசு. ஒவ்வொருவரும் தன்னை இந்த காலகட்டத்தை சுய ஆய்வுக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த கூட்டம் கல் அந்த பெண்ணின் போடாமல் கீழே போட்டுவிட்டு சென்று விடுகிறது. அடுத்து இயேசு அந்த பெண்ணை பார்க்கிறார். யாரும் குற்றவாளி என்று சொல்லவில்லையா? அந்த பெண் சொல்லுகிறார், இல்லை ஐயா. இயேசு அடுத்து கூறுகிறார், அம்மா. மதிப்போடு மாண்போடு மரியாதையோடு அந்த பெண் இனத்திற்கு இயேசு கொடுக்கின்ற வார்த்தையாக அம்மா இருக்கிறது. பாருங்கள், களங்கப்படுத்துகின்ற சமூகத்தில் களங்கப்படுத்துகின்ற ஒரு நபரை பார்க்கின்ற பார்வை வித்தியாசம். ஆனால் ஆண்டவர் பார்க்கின்ற பார்வை வித்தியாசமாக இருக்கிறது. கனிவு நிறைந்த பார்வையாக, இரக்கம் நிறைந்த பார்வையாக, மீண்டும் வாழ்வை கொடுக்கின்ற பார்வையாக, வார்த்தையாக அது அமைகின்றது. அம்மா என்று அழைக்கிறார். நானும் தீர்ப்பிடேன், பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு. ஆனாலும் இந்த சூழலில் இயேசு சொல்கின்ற வார்த்தை, நானும் தீர்ப்பிடேன்.
அன்பார்ந்த மக்களே, இயேசுவை விட நாம் பெரியவர்களா? இயேசுவை விட நாம் நல்லவர்களா? இயேசுவை விட நாம் உத்தமானவர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நானும் தீர்ப்பிடேன். பாருங்கள், இதுதான் சமூகத்திற்கு இயேசு தருகின்ற அழைப்பின் செய்தி. தண்டனை கொடுப்பதும் கைமாறு அளிப்பதும் எனக்குரியன என்கிறார் ஆண்டவர். இந்த சமூகத்திலே பல மனிதர்கள் பல சூழ்நிலையினால் கீழே விழுந்திருக்கிறார்கள். எழுவதற்கு வாய்ப்பில்லாமல் பாவத்தை விழுந்து கிடக்கிறார்கள். எனவே அவர்கள் மீது குற்றம் சுமத்தி பழி சுமத்தி நிந்திப்பதல்ல நமக்கு தரப்பட்ட அழைப்பு. அவர்களை உயர்த்துவதற்கு கரம் கொடுக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். இயேசுவை போல தீர்ப்பிடாமல், சமூகத்தை கொச்சைப்படுத்தாமல், மனிதர்களை களங்கப்படுத்தாமல் அவர்கள் எழுந்து வருவதற்கு இயேசுவை போல நாம் தயாராக இருக்க வேண்டும். கடைசியாக இயேசு சொல்கிறார், இனி பாவம் செய்யாதீர். இந்த தவக்காலத்திலே இயேசு நமக்கு தருகின்ற அழைப்பு செய்தி, பாவம் செய்யாதீர்கள். கடவுள் உங்களை அன்பு செய்கிறார், பேரன்பு காட்டிக்கொண்டே இருக்கிறார். இனிமேலும் எத்தனை காலம் இந்த பாவத்திலே விழுந்து கிடக்கப் போகிறீர்கள்? இது தருகின்ற அற்ப இன்பத்தை நினைத்து அதில் ஏன் சுய இன்பம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்? அதிலிருந்து வெளியே வர மாட்டீர்களா என்று கடவுள் அழைப்பு தருகிறார். அன்பார்ந்த மக்களே, இந்த தவக்காலத்தில் மனமாறுவதற்கென்று கடவுள் அழைப்பு தருகிறார் என்றால், பிறரை குற்றவாளி என்று தீர்ப்பளிக்காமல் நமது குற்றத்தை உணர்ந்து ஆண்டவர் திருமுன் பாவம் செய்யாதவர்களாக வாழ, தூய உள்ளத்தினராக வாழ, திருந்திய அந்த விபச்சார பிடிபட்ட பெண்ணை போல நாமும் இருக்க ஆசைப்படுவோம். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, எங்கள் அளவுக்கு அதிகமாகவே அன்பு செய்கின்றவரே, நாங்கள் எத்தனை பாவம் செய்தாலும், சொல்லொன்னா பாவம் செய்தாலும் எங்களை அதிகமாக அன்பு செய்து எங்களை நேசிக்கின்ற ஆண்டவர் நீரே என்பதை உணர்கிறோம். எங்கள் குற்றங்களை ஏற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தாலும் நீர் அவற்றை எங்களிடமிருந்து அகற்றி விடுகிறீர். எங்களை அன்பு செய்கிறீர், அரவணைத்துக் கொள்கிறீர். அன்பான ஆண்டவரே, உமது அன்பை என்றும் சுவைத்து பார்க்கின்ற நாங்கள் அந்த அன்பிலிருந்து விலகாது என்றும் உமது அன்பில் நிலைத்து வாழ அருள் தாரும். மற்றவர்களை குற்றவாளி என்று குற்றம் சுமத்தாமல், பிறர் மீது பழி சுமத்தாமல் வாழக்கூடிய நல்ல மனநிலை எமக்கு தாரும். ஆமேன்.